Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா polity where to study தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 120 days test plan வந்து நான் கொடுத்துட்டேன். அதற்கு வந்து polity, INM, history, unit 8 and 9, geography, எக்கனாமிக்ஸ்னு அந்த யூனிட்லாம் இருக்குது இல்லைங்களா? அதுக்கு தனித்தனியாக where to study கொடுக்க போகிறேன். 6த்துலேருந்து 12th வரைக்கும் எந்தெந்த புக்கில் வந்து கவர் ஆகுது, அதுக்கு எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுன்றதுக்கு தான் வந்து where to study கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம எக்ஸாமில் எது கொஷின் அதிகமாக வருதோ அந்த டாப்பிக்கு முதல்ல நம்ம எய்ம் பண்ணி படிக்கணும். கொஷின் கம்மியாக வர டாப்பிக்கு அடுத்தடுத்து வச்சு ப்ரிஃபரன்ஸ் பண்ணி படிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக வர டாபிக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு படிக்கணும். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வர கொஷின் வந்து அதுக்கு அடுத்து வரலாம் வராமலும் போகலாம் அப்படின்ற டாபிக்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அது அதுக்கு அடுத்து படிக்கணும். அதனால் வந்து பிகினர்ஸ் குரூப் 4க்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க, எப்படி படிக்கிறதுன்னு தெரியாது, எனக்கு சிலபஸ் தெரியாது அப்படின்றவங்க வந்து where to study மூலிமா நீங்கள் நோட் பண்ணி வச்சு, இல்லைனா வந்து இந்த பிடிஎஃப் வந்து டெலகிராம் குரூப்பில் நான் வந்து கொடுப்பேன். அந்த டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் தென் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் பின் பண்ணுறேன். அதில் போய்ட்டு நீங்கள் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஆல்ரெடி எனக்கு இதெல்லாம் பற்றி தெரியுன்றவங்க நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட போயிடலாம். இது பிகினர்ஸ்க்காக 2025 எக்ஸாமுக்காக குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் இது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் எங்கே முடிக்கணுன்றதே தெரியாது. அதுக்கு வந்து ஒரு 4-5 வீடியோஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன் 2025 குரூப் 4 எக்ஸாம் அப்டேட்ஸ்னு. அதில் போயிட்டு பாருங்கள். ஸ்டடி பிளானும் கொடுத்துருப்பேன். அதுக்கான லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேங்களா? எல்லாமே வந்து 2025 குரூப் 4 ரிலேட்டடாக வந்து இப்போ நான் வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். 4-5 வீடியோஸ் கொடுத்துட்டேன். நம்ம அதை நோக்கி தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஸ்டடி பிளான் கொடுத்துட்டோம். எப்படி படிக்கணும், எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், அதெல்லாம் நம்ம பிஃபோர் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காம இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா அந்த வீடியோலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு வந்து இது பாருங்கள். அப்போ தான் அது அந்த வீடியோஸோட கண்டினியூட்டி தான் இது. உங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம எதை நோக்கி இந்த சேனலில் போயிட்டுருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸ்டடி பிளான் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நம்ம என்ன பண்ணணும்னா where to study கொடுக்கணும். where to study கொடுத்தா 6த்துலேருந்து 12th வரைக்கும் எங்கே கவர் ஆகுதுன்னு தெரிஞ்சால் அந்த பாடம் மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சு படிக்கணும். இப்போ பாலிட்டினா 6th 4 நிறைய லெசன் இருக்கும். அந்த எல்லா லெசனுமே நீங்கள் படிச்சுட்ருக்கக்கூடாது. எது வந்து சிலபஸில் கவர் ஆகுதோ அந்த லெசன் மட்டும் படிச்சிங்கன்னா போதும். அதுக்காக தான் வந்து where to study கொடுக்குறது. உங்கள் டைமை மிச்சம் பண்ணுறதுக்காக தான். அட்டை டு அட்டை படிக்கிறது எல்லாம் தமிழ் மட்டும்தான். ஜிஎஸ்க்கெலாம் வந்து சிலபஸில் எந்த டாபிக் கவர் ஆகுதோ அதை மட்டும் படித்தா போதும். மேக்ஸுமே அப்படி தான், ஒரு 10 to 15க்குள்ளே தான் டாபிக்ஸ் இருக்கும். அதை மட்டுமே படித்தா போதும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பாலிட்டிக்கு where to study பார்க்க போகிறோம். அடுத்து வந்து மீதி இருக்கிற யூனிட்க்கெலாம் வந்து நான் அடுத்தடுத்து கொடுப்பேன். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வரும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்து பார்க்கலாம். சிக்ஸ்த்தில் வந்து பார்த்திங்கன்னா தேசிய சின்னங்கள்னு ஒரு டாபிக் கவர் ஆகும். தேசிய சின்னங்கள்னு ஒரு டாபிக் கவர் ஆகுது. அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டம் வந்து சிக்ஸ்த்தில் இருக்கும், அப்புறம் டென்த்துலேயும் இருக்கும், லெவல்த்தில் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், நைன்த்தில் யூனிட் 1, அதில் அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி நோட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்தில் தேசிய சின்னங்கள், அடுத்து இந்திய அரசமைப்பு சட்டம், அடுத்து நைன்த்தில் யூனிட் 1ல் பார்த்தீங்கன்னா அரசாங்க அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்துக்கு வந்து ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தா போதும். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டென்த்து polity ரொம்ப ரொம்ப முக்கியம். டென்த்துக்கு பாலிட்டிக்கு வந்து நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. மீதி எல்லாமே வந்து படிக்கணும். ஓகேங்களா? ஆனால் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸு டென்த்து பாலிட்டியாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து டென்த்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, இது வந்து யூனிட் 1ல் இருக்கும். அடுத்து லெவல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்துகள்னு ஒரு டாபிக் இருக்கும். லெவல்த்து டுவெல்த்து பொறுத்த வரைக்கும் குரூப் 4க்கு நாம் ஓரளவுக்கு படிச்சுட்டு தாங்க போனோம். இதுவே குரூப் 2 2Aனா கம்பல்சரியாக படிக்கணும். குரூப் 4ன்றதுனால நீங்கள் டென்த்து polity நல்லா படிச்சுட்டு லெவல்த்து டுவெல்த்து அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் ஓரளவுக்கு கேதர் பண்ணிக்கணும். நீங்கள் நல்லா டீப்பாக படிக்கணுன்றதில் ஓரளவுக்காவது நீங்கள் படிக்கணும், அது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டென்த்து polity ரொம்ப முக்கியம். லெவல்த்து டுவெல்த்து ஓரளவுக்காவது நீங்கள் படிச்சிருக்கணும். அது மாதிரி தான் வந்து குரூப் 4 சிலபஸ் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு டென்த்துலேயே கவர் பண்ண பார்ப்பாங்க. அது முடியலைன்னா ஓரளவுக்கு லெவல்த்து டுவெல்த்துலேருந்து தான் கேட்பாங்க, அடுத்த ஆப்ஷன் தான். ஆனால் குரூப் 2Aக்கு கம்பல்சரி வந்து லெவல்த்து டுவெல்த்து படிச்சு தாங்க ஆகணும். குரூப் 4க்கு ஆப்ஷன் தான். முதல்ல நீங்கள் டென்த்து polity கவர் பண்ணிவிட்டு சிக்ஸ்த்து டு நைன்த் இருக்கிற வரைக்கும் ஓரளவுக்கு கவர் பண்ணிவிட்டு அப்புறம் லெவல்த்து டுவெல்த்து படிச்சிருங்க. அடுத்து பாருங்கள், 12th யூனிட்டில் இந்திய அரசியலமைப்பு. இதில் வந்து பாருங்கள், சிக்ஸ்த்து டென்த்து டுவெல்த்து லெவல்த்து எல்லாத்துலேயுமே வந்து அந்த டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுது. அடுத்து சிக்ஸ்த்தில் மக்களாட்சி. சிக்ஸ்த்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களாட்சின்னு ஒரு டாபிக் இருக்குது. அப்புறம் செவன்த்தில் சமத்துவம், எயித்தில் யூனிட் 2ல் வந்து பார்த்திங்கன்னா குடிமக்களும் குடியுரிமையும், அதுக்கப்புறம் அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்துக்கள். அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்துக்கள் இது வந்து பார்த்திங்கன்னா 11th unit 4ல் வருது. நான் தான் சொல்லிட்டேங்க, ஃபஸ்ட்டே டென்த்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. லெவல்த்து டுவெல்த்துக்கு வந்து ஓரளவுக்கு பார்த்துக்குங்க. சிக்ஸ்த்து டு நைன்த்து அதாவது ஃபுல்லாமே புக் பேக் பார்த்துக்கணும், பாக்ஸ் கொஷின்ஸ் பார்த்துக்கணும், தென் ஓரளவுக்கு படிச்சிருக்கணும். டென்த்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. அடுத்து டென்த்தில் வந்து யூனிட் 2ல் இருக்க மத்திய அரசு. டென்த்தில் 3 லெசன் இருக்கும். இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. இந்த 3 லெசனுமே நீங்கள் லைன் பை லைனாக படிச்சிட்டிங்கன்னா மற்ற லெசன்ஸ் எல்லாமே 6th to 9th வரைக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? 6th to 9th வரைக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இது மத்திய அரசு. அப்புறம் எட்டாவதுல பார்த்தீங்கன்னா மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் தனித்தனியாகவே செப்பரேட் பண்ணி ஸ்டடி பிளானில் கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு 10த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பேன், அப்புறம் 9த்துக்கு, மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றா கொடுத்துட்ருப்பேன். ஆனால் இது சிலபஸ் ஓரியன்டாக வந்து நான் உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன். அடுத்து 10த்தில் தேர்ட் லெசன், இதுதான் வந்து தேர்ட் லெசன். ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு, செகண்ட் மத்திய அரசு, மூணாவது வந்து மாநில அரசு. இந்த 3 லெசனுமே வந்து 10த்தில் இருக்கிறத நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள் 11வது, அதாவது 11த்தில் வந்து அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்துக்கள். இது எங்கே எதுலேருந்து எது வரைக்கும் படிக்கணுன்றது கூட நோட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். பக்கம் வந்து 95லேருந்து 101 வரைக்கும் ஒரு 6 பக்கம் மட்டும் படித்தா போதும். நிறைய நீங்கள் அதுக்கு புக்கு ஃபுல்லாக அந்த லெசன் ஃபுல்லாக படிக்கணுன்றது இல்லை. சிலபஸ் எங்கே கவர் ஆகுதோ அதான் ரொம்ப முக்கியம். சிலபஸ் எங்கே கவர் ஆகுதோ அதை மட்டும் படிங்க. ஆறாவதுல வந்து பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும். அடுத்து 9th unit 5 வந்து உள்ளாட்சி. ஓகேங்களா? அடுத்து 11த்தில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி. அடுத்து 11த்தில் செகண்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழு. அப்புறம் 11த்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம். 12த்தில் செகண்ட் யூனிட் அது வந்து சட்டமன்றம். அடுத்து 12த்தில் ஆட்சித்துறை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு மாநில அரசுன்னு வரும் இல்லைங்களா? அது வந்து நம்ம 10th ஓரளவுக்கு படிச்சிருவோம். அது படிச்சிங்கன்னா 11th 12th பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா கூட போதும். அடுத்து பாருங்கள் 12த்தில் யூனிட் 4 நீதித்துறை. அடுத்து கூட்டாட்சி. அடுத்து லாஸ்ட்டாக 8த்தில் யூனிட் 4 மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும். மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும். அடுத்து வந்து பாருங்கள் 9th unit வந்து 3, இதில் வந்து பார்த்திங்கன்னா மனித உரிமைகள். அப்புறம் வந்து 11த்தில் அரசியல் கொள்கைகள், அதுவும் பார்த்திங்கன்னா 42லேருந்து 45 வரைக்கும் அந்த பக்கம் மட்டும் கூட நீங்கள் படித்தா போதும். அவ்வளோதான். ஓகேங்களா? சிலபஸ் வந்து polity அவ்வளோதான். இதையும் மீறி எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஃப்யூச்சரில் சொல்லுவாங்க. இதுவே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தா போதும். நான் சொல்லியிருக்கேன் 10th நல்லா படிங்க. அதுக்கப்புறம் 6th to 9th வந்து பாக்ஸ் கண்டென்ட்டு, புக் பேக்கு, அதுக்கப்புறம் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக் எல்லாமே படிச்சுங்க. 11th 12th வந்து ஓரலாக பார்த்துக்குங்க. அதுலேயுமே வந்து சிலபஸில் கவர் ஆகிருக்கணும் அந்த டாபிக். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட PDF வந்து நான் டெலகிராமில் கொடுக்குறேன். டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து லிங்க் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக எல்லா மெட்டீரியலும் அதில் தான் வரும். நீங்கள் வேணுன்ற ஃபர்தராக வேணுன்றவங்க நீங்கள் அதில் போய் PDF download பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you. தென் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.